ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi ரெண்டாம் பத்து முதல் திருமொழி எட்டாம் பாசுரத்தை இன்றைய தினம் அனுபவிக்க உள்ளோம். இப்போதே மானசீகமாக ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். பெரியாழ்வார் யசோதை எதிரில் குட்டி கண்ணன் திடுதுப்புன்னு சங்கு சக்கரத்தெல்லாம் தூக்கி காட்டி அப்படியே அப்பூச்சின்னு நண்பர்களை எல்லாம் அச்சுறுத்தி கொண்டிருக்கிறான். அந்த காட்சியைத்தான் நாமும் அனுபவித்து வருகிறோம். அதுல இப்ப எட்டாம் பாசுரத்துல என்ன அனுபவம்னா, போன ஏழாம் பாட்டுல ஆயர்கள் ஆய்ச்சிகள்லாம் ஒன்று கூடி இவன் திடீர்னு சங்கு சக்கரத்தை காட்டுறதை பார்த்துட்டு யசோதை தான் பெத்தாளா, இல்ல ராத்திரியில நமக்கு தெரியாம எங்கேயாவது தத்தெடுத்து கொண்டு வந்துட்டாளா, ஏன்னா இவாள்லாமும் ராத்திரி எல்லாரும் தூங்கிட்டு தானே இருந்தா, திடீர்னு கார்த்தால முழிச்சுன்னு பார்த்தா யசோதைக்கு குழந்தை பிறந்திருக்குங்கிறா, இது சந்தேகமா இருக்கே அப்படி இப்படின்லாம் பேசிட்டு இருந்தா. அப்பதான் கர்காச்சாரியார், இவர்களுடைய ஆச்சாரியன், ஆயர்கள் அத்தனை பேருக்கும் அவர் தான் புரோகிதர். அந்த கர்காச்சாரியார் அந்த பக்கமா வந்தாராம். அவர் அந்த ஆய்ச்சிகள்கிட்ட சொன்னாராம், ஓ கிருஷ்ணன் சங்கு சக்கரம் காட்டுறதை பார்த்து பயம் பயப்படுறேளா, அதெல்லாம் பயப்படாதீங்கோ, சும்மா அப்பப்ப அந்த மாதிரி பயமுறுத்துவான், ஆனா அவன் கஷ்டப்படுத்த மாட்டான், போன அவதாரத்திலையும் இப்படிதான் பண்ணினான், அவனுக்கு இதே வேலைதான்னார். இவ பார்த்தா என்னது போன அவதாரத்திலையும் இப்படி பண்ணானா, அது என்னன்னு கேட்டா கர்காச்சாரியார் சொன்னாராம், முன்பு இவன் தான் ராமனாக அவதரித்தான், ராமாவதாரத்திலும் இதே போல மக்களை எல்லாம் கொஞ்சம் பயமுறுத்திட்டான், நான் காட்டுக்கு புறப்பட்டு போறேன்னு சொல்லி ராமன் காட்டுக்கு அயோத்தியை விட்டு சீதையோடும் லக்ஷ்மணனோடும் காட்டுக்கு போறேன்னு போயிட்டான். மக்கள் எல்லாம் உயிரை விட்டு பிரிந்த உடல் போல் வாடினார்கள், தண்ணீரை விட்டு பிரிந்த மீன் போல் துடித்தார்கள். ஒரு தண்ணீர் விடாத மரம் எப்படி பட்டு போகுமோ, ராமன் இல்லாத அத்தனை பேரும் பட்டு போனவர்களாக ஆனார்கள். எப்படி ஒரு மரத்துல வேர் இல்லைன்னா அதுல பூ பூக்காதோ, காய் காய்க்காதோ, கனி கனியாதோ, ராமன்கிற வேர் இல்லைன்னா மக்கள்கிட்ட சந்தோஷம் இல்லை, எதுவுமே இல்லை, அப்படியே தவிச்சா. ஆனா ராமன் அதுக்காக கைவிடல. திரும்ப பதினாலு வருஷம் கழிச்சு வந்து அவ விரும்பினபடியே பட்டாபிஷேகம் பண்ணிட்டு ராமராஜ்யத்தையும் கொடுத்துட்டான். அதனால கர்காச்சாரியர் சொன்னார், அப்படித்தான் பண்றாப்புல கொஞ்சம் விஷமும் பண்ணுவான். மீண்டும் வந்து ராமன் பட்டாபிஷேகம் பண்ணிட்டது போல கிருஷ்ணனும் உங்கள் விருப்பப்படியே மீண்டும் சாந்தமாக மாறி உங்களோடு கலந்து பழகுவான். அதனால இதெல்லாம் பார்த்து பயப்படாதீங்கன்னு சொல்லிட்டு இந்த எட்டாம் பாசுரத்துல ராமன் காட்டிய அப்பூச்சியை வர்ணிக்கிறார். அதனால இதுவரை ஏழு பாசுரம் கிருஷ்ணன் அப்பூச்சி காமிச்சது. எட்டாவது பாசுரம் ராமனே ஒரு அப்பூச்சி காட்டியிருக்கான். என்ன அப்பூச்சி? வாருங்கள் பாசுரத்தை அனுபவிப்போம். கொங்கை வன்கூனி சொற்கொண்டு குவலய துங்க கரியும் பரியும் இராச்சியமும் எங்கும் பரதற்கு அருளி வன் கான் அடை அங்கண்ணன் அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். கொங்கை வன்கூனி சொற்கொண்டு குவலய துங்கக்கரியும் பரியும் இராச்சியமும் எங்கும் பரதற்கருளி வன்கான் அடை அங்கண்ணன் அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். இப்போ கர்காச்சாரியார் சொன்ன சரித்திரமா அதை பெரியாழ்வார் யசோதை இப்போது நமக்கு எடுத்து சொல்கிறாள். ஆயர்குல பெண்களை பார்த்து கர்காச்சார் சொல்றார், போன அவதாரத்துல என்னாச்சு தெரியுமா? யாரோ ஒரு கூனி ஒருத்தி ராமனை காட்டுக்கு போக சொன்னா, கூனி சொன்னதுக்காக காட்டுக்கு போயிட்டான்னார். கொங்கை வன் கூனி சொற்கொண்டு, அந்த கூனி இருக்காளே அவ முதுகுல பெரிய வீக்கம் கூன் இருக்கான். அது எப்படி இருக்குன்னா கொங்கை மார்பகமே ஒருவேளை முதுகுக்கு வந்துருத்தோ அப்படின்னு சொல்லும்படியான அந்த வீக்கம் கூன் இருக்கான். அதான் கொங்கை வன். வன் என்றால் வலிமையான, திண்மையும் உறுதியும் வலிமையும் மிக்க கூன். அந்த கூன் எதை குறிக்கிறதுனா அவ்வளவு தூரம் அவ விக்கெட் கன்னிங், அவ்வளவு வஞ்சனை உள்ளே கொண்டவள் என்பதெல்லாம் மொத்தமா அந்த கூன் தான் அதுக்கான அடையாளமா. முதுகிலே வந்த ஒரு மார்பகம் போல் கொங்கை வன் வலிமை மிக்கதான கூனி, அந்த கூன் அந்த பெரும் வீக்கத்தை கொண்டவளான அந்த கூனி சொற்கொண்டு, சொற்கொண்டுனா அவள் வார்த்தையை ஏற்றுக்கொண்டுன்னு அர்த்தம். கூனிதான் காட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டா சொற்கொண்டு அந்த வார்த்தையை ஏத்துண்டு ராமன் புறப்பட்டான். இப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வரும், ராமனை காட்டுக்கு போக சொன்னது தசரதன் தானே, கூனி சொன்னான்னு சொன்னா எப்படி சரி வரும்னா, தசரதன் போக சொன்னது எதனால? கைகேயி வரம் கேட்டுட்டா ரெண்டு வாரம், பரதனுக்கு தான் பட்டாபிஷேகம், ராமனை பதினாலு வருஷம் காட்டுக்கு அனுப்பணும். கைகேயி வரம் கேட்டதுனாலே வேறு வழி இல்லாமல் தசரதன் சொன்னானே ஒழிய தசரதனுக்கு அனுப்பணும்னு ஆசை இல்லை. அப்போ கைகேயி சொன்னதால் காட்டுக்கு போனான்னு சொன்னாதானே நியாயமா இருக்கும், எதுக்கு கூனி வரணும்னா மாமுனிகள் அழகா வியாக்கியானம் பண்ணார். கைகேயி தான் ராமனிடம் ரொம்ப பாசம் கொண்டவள். கௌசல்யா எவ்வளவு பாசம் காமிச்சாலோ அதை விட கைகேயி தான் அதிகமாக ராமன் மீது அன்பும் பாசமும் காட்டினாள். இன்ஃபேக்ட் கூனி வந்து கைகேயிட்ட ராமனுக்கு பட்டாபிஷேகம்ங்கிற செய்தி சொல்லவும் கைகேயி ஒரு முத்து மாலை எடுத்து கூனிட்ட கொடுத்து எவ்வளவு சந்தோஷமான செய்தி சொல்லியிருக்க, என் பரிசு வச்சுக்கோ, வேற ஏதாவது இருந்தா கூட கொடுத்துடுவேன், கையில வேற எதுவும் இல்லை இதை தரேன்னா. அப்ப ராமனுக்கு பட்டாபிஷேகம்னு சொன்னப்போ முதல்ல சந்தோஷப்பட்டவளே கைகேயினா. இந்த கூனிக்கு உள்ள தீய எண்ணம் இல்ல, ராமனை எப்படியாவது காட்டுக்கு அனுப்பணும், சின்ன வயசுல ராமன் வில்லுல மண்ணுருண்டையை வச்சு என் கூண்ல அடிச்சுட்டான், அதுக்காக பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல கூனிதான் காட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டா. அதனால அவதான் முதல்ல சொன்னா. கூனி கைகேயி மனச கலைச்சதால கைகேயி வரம் கேட்டா, கைகேயி வரம் கேட்டுட்டதுனால சத்தியத்தை மீற முடியாதுங்கிற காரணத்தினால தசரதன் காட்டுக்கு போக சொன்னான். அப்ப இதுக்கெல்லாம் மூல காரணம் யாருன்னு பார்த்தா கூனி. அதைத்தான் இங்க பெரியாழ்வார் யசோதை காட்டுகிறாள், கொங்கை வன்கூனி சொற்கொண்டு. அப்ப இது ஆட்டோமேட்டிக்கா அந்த முதல் சொல், அந்த வார்த்தை யார் பேசினதுன்னா கூனி. அந்த கூனியின் வார்த்தையை ஏற்றுக்கொண்டு ராமன் போனான். இதை சொன்னாதான் ராமனுடைய எளிமை நன்னா புரியும். அப்பா சொன்னதுக்காக கூட இல்ல, அம்மா கைகேயின்னு கூட இல்ல, யாரோ ஒரு கூனி ஆசைப்பட்டா.
போறது போ, அவ ஆசையும் கூட நிறைவேற்றி தருகிறேன்னு சொல்லி ராமன் நான் காட்டுக்கே போகிறேன் என்று புறப்பட்டான். ஆனா இவன் புறப்பட்டா மக்கள்லாம் எப்படி வாடி இருப்பார்கள். இதுதான் ராமாவதாரத்துல அப்பூச்சி. அப்பூச்சினா ராமன் விளையாடி அப்பூச்சி காட்ட மாட்டான். இந்த மாதிரி வினையாகவே காட்டுக்கு போறேன்னு போய் விளையாட்டு வினையானதுங்கிற மாதிரி நான் உங்களெல்லாம் விட்டுட்டு காட்டுக்கு போறேன்னு புறப்பட்டுட்டானா. எப்படி? குவலைய துங்க கரியும் பரியும் இராச்சியமும் எங்கும் பரதற்கு அருளி. எல்லா செல்வமும் பரதனுக்கு தான். கைகேயி ராமன்ட்ட சொல்றா, அப்பா உங்க அப்பா வரம் கொடுத்துட்டார், நீ காட்டுக்கு போகணும், ஆழி சூழ் உலகமெல்லாம் பரதனை ஆள நீ போய் தாழிரும் சடைகள் தாங்கி தாங்கரு தவமேற்கொண்டு பூழி வெங்கானம் நண்ணி புண்ணிய துறைகள் ஆடி ஏழிரண்டாண்டில் வா என்று இயம்பினன் அரசன் என்றாள். எல்லாத்தையும் கேட்டான் ராமன். கேட்டுட்டு சிரிச்சானா, அவ்வளவுதானே. மன்னவன் பணியென்றாகில் நும்பணி மறுப்பனோ. இத ராஜா தான் சொல்லணும்னு இல்ல, அம்மா நீங்க சொன்னாலே நான் காட்டுக்கு போவேன். என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதன்றோ. இப்ப பரதன் தானே ராஜாவாக போறான், நான் ஆண்டா என்ன, என் தம்பி பரதன் ஆண்டா என்ன, பரதனுக்கும் எனக்கும் நான் எந்த வேறுபாடும் பார்க்கவில்லைன்னு சொல்லி கிளம்பினானா. அப்ப என்ன பண்ணிட்டான், மிக உயர்ந்த யானைகள் எல்லாம் பரதனுக்கே சொந்தம், குதிரைகள் பரதனுக்கே சொந்தம், ராஜ்யம் பரதனுக்கே சொந்தம். குவலைய துங்க கரியும், கரினா யானை, துங்க கரினா மிக உயர்ந்த யானை, குவலையனா உலகம்னு அர்த்தம். குவலைய இந்த உலகத்தில் உள்ள யானைகளுக்குள்ளேயே துங்க மிக உயர்ந்த கரி யானை எதுனா சத்ருஞ்சயன், அதுதான் தசரதனுடைய பட்டத்து யானை. குவலைய துங்க கரியும், இந்த உலகத்தில் உள்ள யானைகளுக்குள்ளே மிகச்சிறந்த யானையாக இருக்கும் சத்ருஞ்சயன் இனி பரதனுக்கு பட்டத்து யானை. பரியும், கரினா யானை, பரினா குதிரை. எத்தனையோ குதிரைகள், குதிரைப்படை இருக்கும் இல்லையா ராஜாவுக்கு, அந்த குதிரைகள் எல்லாம் பரதனுக்கு தான் சொந்தம். இராச்சியமும், யானை என்ன குதிரை என்ன, மொத்த ராஜ்யமுமே பரதனுக்கு தான் சொந்தம்னு. எங்கும், எங்கும்னா பூமியில் எல்லா திசைகளும்னு அர்த்தம் இந்த இடத்துல. இந்த எங்குங்கிறது எதை குறிக்கிறதுனா, மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், நான் எந்த காட்டுக்கு போறேனோ அந்த காடும் பரதனுக்கு தான் சொந்தம். ராமன் என்ன சொல்லிட்டானா, நாட்டை பரதன் ஆள்றான், நான் காட்டுக்கு போயிட்டேன், காடு எனக்கு சொந்தம்னு சொல்லலையாம். எங்கும்னா எல்லா இடங்களும், நான் போகிற காடு உட்பட பரதனுக்கு சொந்தமான இடம். நான் காட்டுக்கு போனாலும் நான் ஒரு குடிமகன் தான், காட்டுக்கும் பரதன் தான் ராஜாவாக இருப்பான். ஆகையினால யானையும் பரதனுக்கே, குதிரையும் பரதனுக்கே, ராஜ்யமும் பரதனுக்கே, எங்கும்னா நான் போய் வசிக்கக்கூடிய காடும் பரதனுக்கே. எவ்வளவு அழகா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பாருங்க. ஏன்னா ராஜ்யமும்னு முன்னாடியே வந்துருத்து. ராஜ்யம் பரதனுக்குன்னு சொன்னா எங்கும் எல்லா இடமும் பரதனுக்குன்னு தானே அர்த்தம்னா, அந்த எங்கும்ங்கிறது இவன் போகக்கூடிய காட்டை குறிக்கிறதுன்னு வேறுபடுத்தி காட்டுறார். இப்ப எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டான், பரதற்கு அருளி.
பரதனே வச்சுக்கிட்டோம்னு சொல்லி அருள் நெஞ்சத்தோடு பரதனுக்காக வழங்கிவிட்டு வன் கானடை, வன் கான், கான்னா காடுன்னு அர்த்தம், வன்னுன்னா வலிமையான, வன் கானடை வலிமையான காட்டுக்கு போனானா. ஏன்னா அந்த காட்டுக்குள் நுழைவதற்கே எல்லோரும் அஞ்சுவார்கள். தண்டகாரண்யம் என்ற பயங்கரமான ஒரு காடு. உள்ள போகும்போதே விராதன் என்ற ஒரு அரக்கன் வந்து சீதையை அபகரிக்க பார்க்கிறான். பின்னாடி அங்க எத்தனையோ அரக்கர்கள் வருகிறார்கள். இவ்வளவு அரக்கர்கள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த காடு வன்கான் அடைனா அதை அடைந்தேன்னு அர்த்தம். தான் மட்டும் போல சீதையோடும் லக்ஷ்மணனோடும் போயிட்டான். அப்ப மக்கள்லாம் எவ்வளவு வருந்தி இருப்பார்கள், ஐயோ ராமனுக்கும் சீதைக்கும் லக்ஷ்மணனுக்கும் இப்படி ஒரு நிலையா, வன்கான் அடை, இப்படிப்பட்ட வலிமையான யாரும் நுழைவதற்கே அஞ்சக்கூடிய காடு, இதைத்தான் ராமன் அடைய வேண்டுமா? எல்லாரும் கலங்கின்னு இருக்கா. ஆனா ராமன் எப்படி போனானா, கூலா கவலையே இல்லாம அங்கண்ணன், கண்ணன்னா கண் படைத்தவன், அம்முன்னா அழகிய, அம் கண்ணன் என்றால் அழகான தாமரை போன்ற கண் படைத்தவன். அந்த கண்ணுல கொஞ்சம் கூட கலக்கம் இல்லையா. அப்பொழுது அலர்ந்த செந்தாமரையை வென்றதமானு கம்பர் சொன்னபடி முகமே அப்படியே மலர்ந்த தாமரை போல சந்தோஷமா நான் காட்டுக்கு சென்று வருகிறேன்னு சொல்லி சீதையோடும் லக்ஷ்மணனோடும் ராமன் பாட்டுக்கு சந்தோஷமா காட்டுக்கு போயிட்டான். ஆனா சுத்தி இருக்க மக்கள்லாம் கதறினார்கள். பின்னாடி பரதன் வந்தான். பரதன் வந்து ராமனை அழிச்சுன்னு வரணும்னு மக்கள் எல்லாரோடும் வந்து சரணாகதி பண்ணான். அதுக்கப்புறம் ராமன் சொன்னா, சரி இப்போதைக்கு பாதுகை தருகிறேன், நீங்க இவ்வளவு தூரம் கேட்பதால பதினாலு வருஷம் கழிச்சு வந்து பட்டாபிஷேகம் பண்ணிக்கிறேன்னா வந்து சொன்னபடியே பண்ணி கொண்டு அங்கண்ணன் அந்த கண்களால் மக்களை எல்லாம் கட்டாட்சித்தான் அல்லவா, அதனால கொஞ்சம் அப்படி போறாப்புல போய் ஒரு போக்கு காட்டுவான், திரும்ப வந்துடுறான் இல்லையா. அது போலதான் இப்ப நண்பர்கள் எல்லாம் பயமுறுத்துறாப்புல சங்கு சக்கரத்தை தூக்கி காட்டி அப்படி இப்படி போக்கு காட்டுறான். அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாதீங்க, எல்லாம் லுலுலுவா காட்டிக்காகத்தான். ராமன் வனவாசம் போனான் அப்படின்னு சொன்னான், அதுல ஒரு அவதார நோக்கம் இருக்கு, ராவண வதம் நடக்கணும், அதுக்காக போனான். போறாப்புல போயிட்டு திரும்பி வந்துட்டான் இல்லையா. பக்தர்களை பகவான் என்னைக்கும் விட்டுட்டு போக மாட்டான். அது போலதான் இப்ப கிருஷ்ணனும் விளையாட விளையாடணும்னு ஆசைப்பட்டு இந்த மாதிரி சங்கு சக்கரத்தை தூக்கி காட்டி அப்பூச்சி காட்டுறானே ஒழிய உங்களெல்லாம் அச்சுறுத்தணும்னு அவனுக்கு எண்ணம் இல்லை. அதனால அங்கண்ணன் அந்த அழகான கண் படைத்த அந்த ராமன் தான் இப்போ கண்ணனாக வந்து அம் கண்ணன் அப்பூச்சி காட்டுகின்றான். இப்ப அப்பூச்சி காட்டுறான், பசங்கள்லாம் பயப்படுறது, அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். கொங்கை வன்கூனி சொற்கொண்டு குவலய துங்க கரியும் பரியும் இராச்சியமும் எங்கும் பரதற்கு அருளி வன்கான் அடை அங்கண்ணன் அப்பூச்சி காட்டுகின்றான், அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். கொங்கை வன்கூனி சொற்கொண்டு குவலய துங்கக்கரியும் பரியும் இராச்சியமும் எங்கும் பரதற்கருளி வன்கான் அடை அங்கண்ணன் அப்பூச்சி காட்டுகின்றான், அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். முதுகிலே மார்பகம் வந்ததோ என்னும்படியான வலிமையான கூன் கொண்டவளான அந்த கூனியின் வார்த்தையை கேட்டு மொத்த யானை குதிரை ராஜ்யம் தான் போகும் காடு எல்லாம் பரதனுக்குன்னு கொடுத்துட்டு வலிமையான காட்டை அடைந்த அழகிய கண் படைத்த ராமன் இப்போது கண்ணனாக வந்து அப்பூச்சி காட்டுறான், அச்சச்சோ அப்பூச்சி காட்டுறாங்கிறது பாசுரத்துக்கான விளக்கம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம், listening to the words of the hunchback woman, Rama left everything including the elephants, horses, kingdom and even the forest to his own brother Bharata and proceeded to the horrible forest in exile that beautiful eyed Lord now shows Apuchi and frightens his friends. The same Lord, oh my God, he shows Apuchi and frightens his friends என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் பகவான் என்ன பண்றான், எப்போதும் அவனுக்கு பயத்தை போக்குபவன், பயக்கிருத் பய நாசனகான்னு விஷ்ணு சகஸ்ரநாமத்துல பாக்குறோம். இவ்வளவு நேரம் அப்பூச்சி காமிச்சிட்டோம், இப்ப பயத்தை போக்கணும்னு நினைக்கிறானா. எப்படி பயத்தை போக்கினா அப்படின்னா, கஜேந்திரன்கிற யானை முதலை காலை கவ்வியப்ப பயந்தது இல்லையா, அதன் பயத்தை எப்படி போக்கினானோ அப்படியே போக்கினானா. அதை அடுத்த பாசுரத்தில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.